ஔத்சுக்யபூர்வம் உபஹிருத்ய மகாபராதான் மாதः பிரசாதயித்தும் இச்சதி மே மனஸ்த்வாம் ஆலிஹ்ய தான் நிரவசேஷம் அலப்த திருப்திஹ தாம்யஸ்யஹோ விருஷகிரீச திருதா தயேத்வம் அப்படின்னு அழகான ஸ்லோகம் இது. உண்மையிலேயே ஆச்சரியமான ஸ்லோகம். வியாக்கியானத்தில் ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகாக வியாக்கியானம் பண்ணியிருக்கா, மாஞ்சி மாஞ்சி வியாக்கியானம் பண்ணியிருக்கா. அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஏன்னா இந்த ஸ்லோகத்தை சில பேர் விபரீதமாக அர்த்தம் எடுத்துட்டு விடுவா. ஆசிரிதர்கள் செய்யக்கூடிய அபச்சாரங்கள் தோஷங்கள் எம்பெருமானுக்கு போக்யம் அப்படின்னு சில பேர் அர்த்தம் எழுதிட்டான். அவன் சாப்பிடுவான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆலிஹ்ய தான் நிரவசேஷம் அலத்த திருப்தின்னு சொல்றாரு இல்லையோ. அபச்சாரங்கள்லாம் பண்ணா எம்பெருமான் நன்னா நன்னா சாப்பிட்டுட்டு திருப்தி இல்லாமல் இவ்வளோதானா இன்னும் இல்லையா அப்படின்னு கேட்குறான். அதனால் அபச்சாரங்களானது எம்பெருமானுக்கு போக்கியமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் அது தப்பு, அந்த அர்த்தம் இல்லை. ஆனால் உண்மையிலே ஸ்தோத்திரம் என்னன்னு கேட்டால் நம்ம அபராதங்கள் மொத்தத்தையும் மன்னிச்சுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஆசிரிதர்கள் அபராதம் பண்ணிவிட்டு எம்பெருமானிடம் போய் மன்னிப்பு கேட்பார்களானால், ஒரு சரணாகதி பண்ணுவார்களானால், அடியேன் பண்ணிட்டேன், இந்த அபசாரங்கள்லாம் பண்ணிட்டே மன்னித்தருள வேணும் அப்படின்னால் எம்பெருமான் கொஞ்சம் கூட தயங்காமல் மன்னிப்பான். அதில் அவனுக்கு உகப்பு உண்டு, திருவுள்ள முகக்கும் அதில் மன்னிக்கிறதுல. அதை தான் ஆலிஹ்ய முழுங்கிட்டான் அப்படின்னு சொல்றது இல்லையோ, முழுங்கிட்டான்னா மன்னிக்கிறான், இல்லாதாக்குகிறான் அப்படின்னு. தயா நிறையா இருக்கிறபடினால அதனால என்ன இப்போ நான் மொத்தத்தையும் மன்னிச்சுடுறேனே அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு தயா. மாதிரி ஆசிரியர்கள் தெரியாத செய்யக்கூடிய அபராதம் இருக்கும் இல்லையோ, அது வந்து எம்பெருமான் நம்ம போய் பிரார்த்திக்கணும்னு அவசியம் கூட இல்லை. அது எம்பெருமான் அது பெரிய விஷயமாவே நினைக்க மாட்டான். இதனால் ஔத்சுக்கியபூர்வம் உபகிருத்திய மகாபராதனா நம்ம தெரிஞ்சே பண்ற தப்பு. இந்த தெரிஞ்சே பண்ற தப்பு எம்பெருமானுக்கு உகக்காது ஒரு நாள். பின்ன எதை உகக்கிறான்னா அந்த தப்பை நான் எம்பெருமானிடம் சமர்ப்பித்து என்னை மன்னித்தருள் வேணும் பிரார்த்திக்கும் போது அப்போ உகக்கிறான். எம்பெருமான் என்ன பண்றான், மன்னிப்பதை உகக்கிறான். அப்போ பெருசாக நினைக்கிறது இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கோ, ஏன்னா நீங்கள் சரணாகதி பண்ணுவாள்லாம் குழந்தை மாதிரி எம்பெருமானுக்கு அப்படின்னு சொல்கிறான். எம்பெருமானுக்கு எது திருவுள்ளம் உகக்கும்னா அபராதம் ஒரு நாளும் திருவுள்ளம் உகக்காது, ஆனால் அபராதத்தை மன்னிப்பது திருவுள்ளம் உகக்கும் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கணும். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பரம தாத்பரியம் அப்படின்னு ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்கா.